Moorkkar சென்னையிலே உள்ள திருவேற்காடு என்ற தலத்திலே அவதரித்தவர். வேளாண் மரபிலே தோன்றியவர். சிவனடியார்களுக்கு உணவு இடுதல் என்ற பணியை செய்து வந்தார். அவரிடம் உள்ள செல்வம் தீர்ந்து போக வீடு, நிலம், மாடு, கன்று ஆகியவற்றை எல்லாமே விற்று பணி செய்தார். வறுமை மேலும் வந்தது. தொண்டை விடாமல் தனக்கு என்ன தெரியும், ஒன்றுமே தெரியாதே, சூது செய்வோம் என்று நினைத்து சூதாட்டம் ஆடி அதில் கிடைக்கும் பொருளை கொண்டு அமுது படைத்தார். திருவேற்காட்டிலே சூதோடுவார் யாரும் இல்லை. ஆகையால் குடந்தைக்கு சென்றார், கும்பகோணம். இறைவனை தொழுது பொது இடத்திலே சூதாடினார். முதல் ஆட்டத்திலே தோல்வியடைந்து பொருட்களையெல்லாம் எதிராள் எடுத்துக்கொள்ளச் செய்வார். பின்பு பல முறை வென்று பெரும் பொருள் ஈட்டுவார். சூதாட்டத்திலே சரியாக ஆடாமல் தகராறு செய்தால் கத்தியால் குத்துவதால் இவருக்கு Moorkkar என்ற பெயர் வந்தது. அதிலிருந்து வரும் பணத்தை தன் கையால் கூட தீண்ட மாட்டார். தான் வென்ற பொருட்களை எல்லாம் தன் பணியாட்களை கொண்டு அப்பொருட்களை எடுத்துச் சென்று உணவு படைக்க அடியார்கள் உண்டு அதனை கண்டு மகிழ்ந்து பின்புதான் இவர் சாப்பிடுவார். அடியார்களுக்கு எப்படியாவது உணவு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உயர்ந்ததுதான். அதற்காக சூதாடுவது சரியா என்றால் மேலோட்டமாக பார்த்தால் தவறுதான். பயனை அடையும் வழி தூய்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்றுதான் அறநூல்கள் சொல்கின்றன. ஆனால் இது நம் போன்ற சாதாரண மக்களுக்கு, செயற்கரிய செய்யும் அடியார்களுக்கும் சமுதாய மரபுகளை மீறாமல் இருக்க முடியாது. ஒரு செயலை காட்டிலும் அதனை செய்கின்ற மனமும் எண்ணமும் தான் முக்கியம். ஆதலால் திருமங்கையாழ்வார் களவாடினார், Moorkkar சூதாடினார், அவர்கள் செய்தார்கள், ஆதலால் இது தப்பு இல்லை என்று நினைக்க முடியாது. ஒரு செயல் நல்லதா கெட்டதா என்பது அதன் பயனை கொண்டுதான் முடிவு செய்யலாம். எனக்காக, என் குடும்பத்திற்காக, என் சுற்றத்திற்காக செய்யாமல் ஒரு பொது பயனை கருதி செய்தால் இந்த சூதும் பாவம் அல்ல. உதாரணத்திற்காக பாருங்கள், ஒருவனை ஒருவர் கொல்ல வருகிறார். அவர் ஒளிந்திருக்கிடம் உங்களுக்கு தெரியும். கத்தியோடு வருபவன் இங்கே ஒருவன் ஒளிந்து கொண்டிருக்கிறானா என்று கேட்டால் நீங்கள் தெரியும் என்று சொல்லலாம். ஆனால் அந்த உண்மையினால், நீங்கள் சொல்லும் உண்மையினால் ஒரு உயிர் போகும், ஒரு கொலை நடைபெறும். இங்கு தெரியாது என்று கூறினால் அது ஒரு பொய்யாக இருந்தாலும் அந்த உயிர் காப்பாற்றப்படுகிறது அல்லவா? ஆக பொய்யோ மெய்யோ அதன் பயனால் தான் பெறப்படுகின்றது என்று நாம் கொள்ள வேண்டும்.
இதிலிருந்து அடியார் பக்தியும் தூய்மையும் வெளிப்படுகின்றன. அடியார்கள் எல்லாம் சமுதாய மரபுகளை மீறி வாழ்பவர்கள். நம் போல சாதாரண மக்களுக்கே இந்த விதி, சமுதாய கட்டுப்பாடுகள் எல்லாம். ஆக இறைவனுக்கே அர்ப்பணம் செய்த மூர்க்க நாயனாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம்.